வணக்க மக்களே, எங்களுக்கு திமுக ஜெயிக்க கூடாது, இறங்கி விளையாடுங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு vijay கிட்ட பாஜக மேலிடம் பேசியதா தகவல் வந்திருக்கு. அதுக்கு ஏற்றார் போல தவெக தொண்டர்களும் நடந்திருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற அரசியல் கட்சியை நடிகர் vijay தொடங்கியதுல இருந்தே தமிழக அரசியல்ல களம் சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய கொள்கை முழக்கங்களை வெளியிட்ட போதிலும் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தல்ல தவெகவுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படின்றது பத்தி பல்வேறு ஊகங்கள் பரவி வந்துகிட்டு இருக்கு. குறிப்பா திமுக மற்றும் பாஜக ஆகிய இரு முக்கிய கட்சிகளுடைய அணுகுமுறையையும் தவெக நிர்வாகிகளுடைய அழுத்தமும் விஜயுடைய முடிவுல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் அரசியல் வட்டாரத்துல எழுந்து வந்துகிட்டு இருக்கு. அரசியல் நோக்கர்களின் கூற்றுப்படி தமிழகத்துல வலுவா இருக்கக்கூடிய திமுகவை வீழ்த்த நினைக்கும் பாஜக நடிகர் விஜயுடைய வருகையை தங்களுக்கு சாதகமா பார்க்கிறாங்க. தவெக தனித்து போட்டியிடுவதன் மூலமா திமுகவுக்கு எதிரான வாக்குகள் பிரியலாம். இது திமுக தலைமையிலான கூட்டணிக்கு சாதகமாக தான் அமையும். எங்களுக்கு திமுக வெற்றி பெறக்கூடாது, நீங்க முழு மூச்சோட இறங்கி விளையாடுங்க, உங்களுக்கு தேவையான பின்புல ஆதரவை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு பாஜக தரப்புல இருந்து விஜயோட மறைமுக பேச்சுவார்த்தைகளும் நடத்தப்பட்டிருக்கலாம்னு அரசியல் களத்துல பரபரப்பான தகவல்கள் வேற வந்திருக்குது. இது திமுகவுடைய வெற்றியை தடுப்பதே தங்கள் முதன்மையான நோக்கம் அப்படின்றத பாஜக தெளிவா உணர்த்தி இருக்காங்க. ஆனா தொடக்கம் முதல் நடிகர் vijay தவெகவை தனித்து போட்டியிடும் கட்சியா தான் முன்னிறுத்தி வந்துகிட்டு இருக்காரு. இருந்தாலும் கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா கட்சி நிர்வாகிகளின் நிலைப்பாடு வேறு விதமா மாறி இருக்கிறதா கூறப்படுது. சில தவெக நிர்வாகிகள் கடந்த கால தேர்தல்களை சுட்டிக்காட்டி தமிழக அரசியல் சூழல்ல ஒரு புதிய கட்சிக்கு தனித்து போட்டியிடுவது மிகவும் சவாலானது அப்படின்னு vijay கிட்ட வலியுறுத்தி வேற வந்துகிட்டு இருக்காங்களா. ஒரு பெரிய கூட்டணியில இருந்தாதான் வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகம். குறிப்பா ஒரு புதிய கட்சிக்கு தேவைப்படும் அரசியல் உள்கட்டமைப்பு மற்றும் தேர்தல் அனுபவத்தை பெற அதிமுக இல்லைன்னா பாஜக போன்ற வலுவான கட்சிகளின் துணையை நாடுவதே சிறந்த வியூகம் அப்படின்னு தவெக நிர்வாகிகள் விஜயின் மனதை மாற்ற முயற்சி பண்றதா பேசப்படுது. ஆரம்பத்துல இருந்து தனித்து செயல்படுவோம் அப்படின்ற மாதிரியான உறுதியில இருந்து விலகி கூட்டணி அரசியலுக்குள்ள வர வேண்டும் அப்படின்ற அழுத்தம் கட்சி நிர்வாகிகளால விஜய்க்கு தரப்பட்டு வரதாகவும் தெரிவிக்கிறாங்க. பாஜகவுடைய மறைமுக அழைப்புகள், திமுகவுடைய அழுத்தங்கள், சொந்த கட்சி நிர்வாகிகளுடைய கூட்டணி வலியுறுத்தல்கள், இது எல்லாவற்றுக்கும் மத்தியில விஜயுடைய இறுதி முடிவு என்னவா இருக்கும் அப்படின்ற கேள்விதான் இப்ப எழுந்திருக்கு. தன்னுடைய கட்சியின் அடிப்படை நோக்கத்தை நிலைநிறுத்தி தேர்தலில் தோல்வி அடைஞ்சாலும் தமிழகத்துல தவெகவுடைய அடித்தளத்தை உறுதியா உருவாக்க தனித்து போட்டியிடும் துணிச்சலான முடிவை vijay எடுப்பாரா? திமுக எதிர்ப்பு அலையை பயன்படுத்திக்க பாஜகவுடைய பின்புல ஆதரவை பெற்றுக்கிட்டு நேரடியான கூட்டணியில இல்ல அப்படின்னாலும் மறைமுகமா அவங்களோட ஒத்துழைக்க vijay சம்மதிப்பாரா? இல்லைன்னா தமிழ்நாட்டுல வலுவான தேர்தல் அனுபவத்தை கொண்டிருக்கக்கூடிய அதிமுகவோட கூட்டணி அமைச்சு அதன் மூலமா ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான சட்டமன்ற இடங்களை பெற vijay முயற்சி பண்ணுவாரா?
vijay தனித்து செயல்படும் முடிவை எடுத்தா அது தமிழக அரசியல்ல நீண்ட கால அடிப்படையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். மாறா அவர் ஒரு கூட்டணியை தேர்ந்தெடுத்தாரு அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் அதன் தொடக்கத்திலேயே ஒரு பெரிய கட்சியுடைய துணை இயந்திரமா செயல்பட வேண்டியிருக்கும். அதனால தமிழக அரசியலின் எதிர்காலத்தை நிர்ணயிக்க போகும் முக்கிய முடிவை vijay விரைவில் எடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதுக்கு ஏத்த மாதிரி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்துகிட்ட மக்களை மீட்போம் தமிழகத்தை காப்போம் அப்படின்ற பிரச்சார கூட்டத்துல தவெக கொடியோட இளைஞர்கள் கலந்து கொண்டது அரசியல் வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நன்றி, வணக்கம்.